அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வரும் ஆங்கில புத்தாண்டு புது வருட பிறப்பு 2024 அன்றைய நல்ல நாளில் கல் உப்போட இந்த ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக அந்த வருடம் முழுக்க உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வருடமாக, செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய வருடமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதை பற்றின முக்கிய பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த புத்தாண்டுல இருந்தாவது எங்களுடைய வாழ்க்கை மாறுமா, எங்களுடைய கஷ்டங்கள் தீருமா, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த புத்தாண்டுல இருந்தாவது எங்களுக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருடைய மனதிலும் கண்டிப்பாக அந்த ஏக்கம் நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய ஏக்கங்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, புத்தாண்டு ஜனவரி முதல் நாள் நிச்சயமாக நீங்க சில வழிபாடை செய்யும்போது கண்டிப்பாக அந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு அது ஒரு மங்களகரமான, உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து கெட்ட தரித்திரங்களும் விலகி அஷ்டலட்சுமிகளுடைய கடாட்சம் நிறைந்து செல்வ செழிப்போடு காணப்படக்கூடிய வருடமாக கண்டிப்பாக இது உங்களுக்கு நிச்சயம் அமையும். புத்தாண்டு அன்று நீங்கள் பேசுறது எல்லாமே நல்ல விஷயங்களாக இருக்கணும், நீங்கள் நினைக்கிறதும் நல்ல விஷயங்களாக இருக்கணும், நீங்கள் செய்கிற செயல்கள் கூட நல்ல செயல்களாக இருக்கணும். எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் உங்களுடைய மனதில் வரவே கூடாது. முழு நம்பிக்கையோடு அந்த நாளை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது முதல் நாள் நல்லா இருந்தால் கண்டிப்பாக அந்த வருடம் முழுக்க அந்த நாள் நிச்சயமாக நமக்கு நல்ல நாளாக அமையும். அதனால் அந்த இறைவனுடைய அருளோட நம்மட்டோட இந்த நாளை நம்ம துவங்க வேண்டும். சரி, அப்போ இந்த நான் சொல்லக்கூடிய இந்த கல் உப்பு அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு முக்கியமான பொருள் தான் இந்த கல் உப்பு. எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, கல் உப்பு வைக்கிறது ரொம்பவே நல்ல ஒரு விஷயமான ஒரு செயல். அதுவும் புத்தாண்டு, புது வருட பிறப்பு, ஆங்கில புத்தாண்டு 2024 திங்கட்கிழமை அன்று வருகிறது. அதனால் கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ணாமல் சின்ன சின்ன வழிபாடுகளை உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். சரி, கல் உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுலில் சிறிது கல் உப்பை எடுத்து அதை நல்லா நிரப்பிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு விரலி மஞ்சள் அதோட சேர்த்து வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கை இனிமேல் மங்களகரமாக மாறணும், நம்மளுடைய எல்லா கெட்ட விஷயங்களும் வீட்டில் நடைபெற்று வரக்கூடிய எல்லா தடைகளும் தடங்கல்களும் நீங்கி நம்ம வீட்லேயும் எல்லா மங்களகரமான விஷயங்களும் கூடி வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அம்பால பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த விரலி மஞ்சளையும் அதில் வைத்துக்கோங்க. அப்புறம் அதோட 1 ரூபாய் காயினோ அல்லது 5 ரூபாய் காயினையும் சேர்த்து வைத்துக்கோங்க.
கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலையில் அதிகாலையிலையும் நீங்கள் வந்து பூஜை செய்தீங்க அப்படின்னா இதை வைத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பூஜை செய்துக்கோங்க. கண்ணாடி பவுல் யூஸ் பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது. அதனால் முடிந்த அளவு ஒரு குட்டியான கண்ணாடி பவுல் எடுத்து அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை சேர்த்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு பாருங்கள். இது உங்களுக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டகரமான வருடமாக அமையத்தான் போகிறது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. அந்த முழு நம்பிக்கையோட முழு பக்தியோடு நீங்கள் செய்கிற செயல்கள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.